Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற தண்ணீர் டேங்க்கு புதுசு புதுசாக செஞ்சு சேல்ஸுக்காக வச்சுருக்குறாங்க. தண்ணி ஓ பிடிச்சி ஓட்டை இருக்குதா இல்லையான்னு எல்லாம் செக் பண்ணி பார்த்து நிறுத்தியிருக்கிறாங்க. புதுசு கலாய் ஷீட்டு, ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்க் வந்து நல்லா பக்காவாக இருக்குது, எந்த வித டேமேஜும் இல்லை. புதுசாக செஞ்சு வச்சுருக்குறாங்க. இது செகண்ட்ஸ் கிடையாது, எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. பாருங்கள், பட்டையெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. டபுள் சைடுமே சேஸும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. டயர் மட்டும்தான் கொஞ்சம் மொழு மொழுன்னு இருக்குது, இருந்தாலும் நல்லா ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் ஓட்டலாம், எந்த செலவும் பண்ண தேவையில்ல. டிப்பரோட கெப்பாசிட்டி வந்து ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு, ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு கலாய் ஷீட்டு. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, tipper, tank, rotavator எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டேங்கோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பாருங்கள், முன்ன பின்ன பேசிக்கலாம். ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன பேசி உங்களுக்கு குறைச்ச விலையில் வாங்கி கொடுக்குறோம். டேங்க் வந்து புதுசு, டேப் எல்லாமே பாருங்கள், எல்லாம் புதுசாக போட்டிருக்கிறாங்க, புதுசாக செஞ்சது. நிறைய பேர் டேங்க்கு கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால புதுசாகவே செஞ்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்மளுக்கு கால் பண்ணுங்கள், அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த Water tank இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இதோட கெப்பாசிட்டி வந்து ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு, கலாய் சீட்டு, செகண்ட்ஸ் இல்லை, புதுசு, பெயிண்ட் அடித்து ரெடியாக இருக்குது. வேறு கெப்பாசிட்டியில் வேணும் அப்படின்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஆறாயிரத்தி ஐநூறு, ஐயாயிரம், ஆறாயிரம், ஒன்பதாயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி எது வேணும் அப்படின்னாலும் சொன்னீங்கன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே டபுள் வீலு தான், நாலு வீலு கிடையாது, ரெண்டு வீலு டேங்க்கு தான். இந்த சைடு இதுதான் மூவிங் அப்படிங்கிறதுனால நாங்கள் இந்த மாதிரி செய்கிறோம். நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் எனக்கு ஃபோர் வீல் வேணும் அப்படின்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். அதுவும் புதுசாகவே செஞ்சு கொடுப்போம், இல்லை செகண்ட்ஸ் வேணும்னாலும் செஞ்சு கொடுப்போம். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு சொல்லலாம். டேங்க் பாருங்கள், மேலே பார்க்கலாம். டேங்க் புதுசு, மூடியெல்லாம் பாருங்கள் நல்லா இருக்குது, துரு பிடிக்கல, புதுசாக செஞ்சது. செகண்ட்ஸ் இருந்தால் துரு பிடிச்சிருக்கோம். டேங்க் வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது.
டேங்க்கில் எந்த டேமேஜும் இல்லை, புதுசு. Water tank வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. Water tank இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இது ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர் கலாய் ஷீட்டு. ரேட் வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Water tank வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.